வணக்கம், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் சேலம் சரண்யா. இந்த திமுக மக்களுக்காக அப்படி என்னப்பா செஞ்சது அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக பதில் சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க சொன்னா கூட நமக்கு நேரம் பத்தாதுங்க. அந்த அளவிற்கு ஏகப்பட்ட சாதனைகளையும் மக்கள் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்னா அதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுல முக்கியமா மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு பெருசா என்ன நம்மளால சாதிச்சிட முடியும் அப்படின்னு ஒரு சிலர் கேக்குறாங்க. அந்த ஒரு சிலர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய எதிர்கட்சிகள், சங்கிகள், இவங்க தான் கேக்குறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேங்க. என்னுடைய கிராமம், நான் பிறந்த கிராமத்துல இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, மாதா மாதம் இந்த ஆயிரம் ரூபாய் வர அந்த அமௌண்ட்டை வச்சு பதினஞ்சாம் தேதி வந்து அந்த காசு வருது அப்படின்னா பதினாறாம் தேதி இந்த மகளிர் சுய உதவி குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கு பாத்தீங்களா, இதன் மூலமா மகளிர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இருபது பேர் சேர்ந்துக்கிறாங்க. அந்த இருபது பேரும் குழுக்கள் முறையில அந்த இருபது பேருடைய பேரையும் சீட்ல எழுதி போட்டுறாங்க. சீட்ல எழுதி குழுக்கள் போட்டு அதுல யாருடைய பேர் அந்த இடத்துல வருதோ அவங்களுக்கு அந்த இருபதாயிரம் ரூபாய அப்படியே கொடுத்துறாங்க. It means ஒவ்வொருத்தருடைய ஆயிரம் ரூபாய் காசையும் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்ப இருபதாயிரம் ரூபாய் வந்துருதா? அந்த இருபதாயிரம் ரூபாயை வச்சு மொத்தமா அவங்க ஏதாவது ஒரு நகை வாங்குறதோ, இல்ல ஒரு கால் பவுன் ஒரு நகை வாங்குறதோ, இல்ல பிள்ளைகளுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதோ, இல்ல குடும்ப செலவுல ஏதாவது முக்கியமான செலவுகள் பாக்குறதோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. இது என்னுடைய கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது சாதாரணமா ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்குதுங்க. ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் எங்கேயாவது ஒரு மகளிரினுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பணமா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த ஆயிரம் ரூபாய் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.